இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான ஈஸியான momos தான் பண்ண போகிறோம். இது வந்து சிக்கன், வெஜிடபிள்ஸ், பன்னீர் எது வேணாலும் வச்சு பண்ணலாம். நான் இன்னைக்கு பண்ணியிருக்கிறது பன்னீர் வச்சு தான் பண்ணியிருக்கேன். இது கடைங்களில் கிடைக்கிற மாதிரியே ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக வீட்டிலே பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? கடாய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. 5 பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வெங்காயமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே எண்ணெயில போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்க பன்னீரை கையிலே வந்து உதுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சர்ல இருந்தது அப்படின்னா கையில உதுக்குறதுக்கு ஈஸியா இருக்கும். கட்டி இல்லாம சின்ன சின்னதாக உதுத்துட்டு வெங்காயத்து கூடயே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாம இந்த அளவுக்கு உதுத்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது உடச்சி சேர்க்கறதுனால ஒரு 1 மினிட்டுக்கு நீங்க வந்து வதக்கி எடுத்தீங்கன்னா போதும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். Red chilli powder, garam masala, உப்பு, கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணிட்டு அது கூடயே எல்லா மசாலா கூட போட்டு நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. இப்போ சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சோயா சாஸ் வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க, டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதுக்காக இறக்க போகிற ஸ்டேஜில் சீஸை வந்து நல்லா துருவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஓரமாக வச்சிருங்க. அப்படியே மைதா மாவு வந்து பிசைஞ்சு ஒரு 1 hour அப்படியே ஊற வச்சிருந்தேன். அதுல இருந்து சின்ன சின்ன உருண்டைகளா எடுத்து நீங்க வந்து ரவுண்ட் ஷேப்ல சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கோங்க, மோமோ ஷேப்புக்கு ஏத்த மாதிரி. இந்த ஷேப் பண்றதுக்காக நான் ஒரு சின்ன சைட் டிஷ் பாக்ஸ் மாதிரி எடுத்துட்டு அதை நல்லா அழுத்திட்டு ஒரு ரொட்டேட் மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அழகா வந்து ரவுண்ட் ஷேப்ல நம்மளுக்கு கிடைச்சிரும். இந்த அளவுக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய வந்து செஞ்சு வச்சிருக்கேன். நம்ம வந்து 1 கப் மாவு போட்டேன், அதுக்கு வந்து இவ்வளோ கிடைச்சது எனக்கு. இதுல இருந்து ஒரு ஒரு பீஸா எடுத்து நம்ம மசாலா வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். கடைகள்ல வாங்குறப்ப மசாலா வந்து இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுல செய்யறதுனால நம்ம ஸ்டஃபிங் வந்து அதிகமாவே வச்சுக்கலாம். அது வந்து மாவு மாதிரி இல்லாம லாஸ்ட் வரையும் வந்து நம்மளுக்கு வந்து மசாலா இருக்கும். கடைகள்ல கிடைக்கிற momos இந்த மாதிரி ஃபிளீட்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மடக்கிட்டு 2 கட்டை விரலையும் அழுத்துனீங்க அப்படின்னா நல்லா ஃபிட்டா கிடைக்கும் உங்களுக்கு. மசாலாவை உள்ள தள்ளிட்டு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாதிரி ஃபிளீட் எடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லா கவர் ஆகி கிடைச்சிரும். லாஸ்ட்ல அதை வந்து டைட் பண்ணிட்டு அப்படியே பிடிச்சி ரொட்டேட் பண்ணி நீங்க ஒரு சுத்து சுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு மோமோஸோட ஸ்டஃபிங் எதுவுமே வெளியில வராது. அந்த அளவுக்கு சூப்பரா கிடைச்சிரும். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரா கிடைச்சிருச்சு. இது மாதிரி எல்லாத்தையுமே நான் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீமர் அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்துல இருக்கக்கூடிய தண்ணி லைட்டா கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து மூடி வச்சுட்டு அதுக்கு மேல வந்துட்டு நீங்க உங்களோட மோமோஸை வச்சு எடுத்துக்கோங்க. momos வந்து நல்லா வெந்திருக்கணும். 15 to 20 minutes வந்து சிம்மிலே வச்சு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.